வணக்கம். திடீரென ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் வீட்டிற்கே நேராக வண்டியை விட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல்.
வீட்டு
வாசலுக்கு வந்து பார்த்து நெகிழ்ந்து போன ஆசிரியர் கி வீரமணி அவர்கள்.
அப்படி
அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இல்லத்திற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து ஓய்வில்லாமல் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்.
அந்த அதாவது
அதாவது மற்ற கட்சி தலைவர்கள் கட்சி பணிகளை மும்முரமாக கவனித்து வரும் நிலையில் தற்போது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருப்பதால் பணிகள் ஆட்சி பணிகள் என இரண்டையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
கட்சி
இதன் காரணமாக இரண்டிலும் கவனம் செலுத்தி தொடர்ந்து ஓய்வில்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணியாற்றி வருகிறார்.
இதன் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியில் இன்று அதிகாலையே திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் இன்றைய தினம் தனது தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்.
எப்போதும்
எப்போதும் வருட வருடம் ஆசிரியர் கி வீரமணி அவர்களது பிறந்தநாள் அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரிலே வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் மறக்காமல் இன்று காலையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை அடையாறில் உள்ள கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் இல்லத்திற்கே நேரில் வந்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அந்த திராவிட முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் மிகவும் நெகிழ்ந்து போனார்.
பின்னர்
பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆசிரியர் கி வீரமணி ஆகியோர் அமர்ந்து சிறிது நேரம் கலகலப்பாக உரையாடினர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், கே என் நேரு, அன்பில் மகேஷ் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் எல்என் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியோர்களை மதிக்கும் குணம் கொண்டவர்.
குறிப்பாக
குறிப்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் என்ற உச்சபட்ச அதிகாரமிக்க பதவியில் இருந்தாலும் கூட எப்போதும் கர்வமும் செருக்கும் துளியுமில்லாமல் அனைவரிடத்திலும் எளிமையாகவும் அவர்களுக்குரிய மரியாதையும் கொடுத்து செயல்படுவார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
எப்போதும் அந்த வகையில்
வகையில் இன்றைய தினம் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களது தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி அடையாறில் உள்ள அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று அவருக்கு பொன்னாடை அணிவித்து புத்தகங்களை பரிசாக வழங்கி அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவருக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
நேராக அவருக்கு.